ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மொச்சை பயிர் குழம்பு தான் வந்து எப்படி வைக்க போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஓவர் நைட் வந்து மொச்சையை வந்து நான் வந்து ஊற வச்சுருந்துருக்கேன். நல்லா ஒரு வார்மான வாட்டரில் தான் ஊற வச்சுருப்பேன். காலையில் எழுந்துச்சி பார்த்தா நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருந்துச்சு. இப்போ அந்த வாட்டர் அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டு இப்போ அதை வந்து நான் வேக வைக்க போகிறேன். மோஸ்ட்டாக அந்த பயிர் அதெலாம் வந்து நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால வந்து வீக்லி ஒன் டே வந்து நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பயிர் குழம்பு வந்து நான் ஷேராக வச்சுருவேன். ஏன்னா வந்து வெறுதா சாப்பிட்டோம் அப்படிங்கும்போது வந்து அதுக்கு நம்ம அது ஒரு தனியாக ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அதே இது இப்படி ஒரு குழம்பு மாதிரி வச்சாலும் நமக்கு வந்து அது நல்லா ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்குது. கண்டிப்பாக குழம்பு வச்சோம் அப்படின்னா பசங்களும் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். தனியாக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைகள் வந்து எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி குழந்தைங்களாம் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அதனால இங்கே ஒரு கண்டிப்பாக ஒரு வீக்கில் ஒரு டேஸ் வந்து ஒரு குழம்பு வைக்க போகிறோம், பயிர் குழம்பு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு பயிர் தட்டாம்பயிர் குழம்பு இல்லை மொச்சை பயிர் குழம்பு, கொண்டக்கடலை குழம்பு ஏதாவது ஒன்று வச்சு கொடுங்க. அது கடலையில நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே நிறைய ஒரு ஆரோக்கியமானதெல்லாம் இருக்குது. இப்போ நான் கடலை இது வந்து நல்லா ஊற வச்சு எடுத்ததுனால இந்த பயிர் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு three whistle three to four whistle வச்சா போதும். இப்போ பாருங்க, எனக்கு நல்லா வந்து பாயில் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஃபில்டரில் போட்டு அதை வந்து வச்சுட்டேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதே சேம் குக்கரை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் வந்து இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஆல்ரெடி சொன்னதான், இந்த மாதிரி புளி குழம்பு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து அதிகமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஆல்ரெடி நிறைய பழைய வீடியோ நான் நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ ஆயில் ஆட் பண்ணிட்டோம்.
பாப்பா செயின் எங்க இருக்கு?
இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அதில் வந்து நம்ம வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம்.
அதை எடு பாப்போம்.
என்னது ஃபஸ்ட்டு வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணணும். உங்களுக்கு வந்து எந்த பயிர் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லுங்கள். தட்டாம்பயிறு அதெல்லாம் வந்து நல்லா முளை கட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப நல்லா ஒரு ரிச் பெனிஃபிட்ஸ் இருக்குது அந்த இதுலலாம்.
வெங்காயம் போடுறேன்.
கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த குழம்புக்கு தேவையான என்னது அப்படின்னா இப்போ நான் வந்து கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் போட்டு தான் வந்து இந்த புளிக்குழம்பு வைக்க போகிறேன்.
மேலே தெரிச்சிருமா பாப்பா மேலே.
நான் வந்து ஒரு ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். பல்லாரி வெங்காயம் தான் ஒரு நான் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஒன்று தேவைப்படலை, அதனால் வந்து ஒரு ஹாஃப் வெங்காயம் போல் நான் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா அதில் வந்துட்டு அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க ஒவ்வொன்றையும் ஆட் பண்ண வேண்டியதான்.
மேலே
வெங்காயம் வந்து எப்போவுமே ஆ ஆயிலை வந்து நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிடணும். அப்போ தான் எந்த ஒரு குழம்புனாலுமே நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சின்ன சைஸ் வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நீங்கள் வந்து பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணேன். இது வந்து குட்டி சைஸ் அப்படின்னா வந்து நான் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெண் ஆயில் ஆட் பண்ணதும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தக்காளியில் வந்து எங்களுக்கு வந்து ஒயிட் கலர் கத்திரிக்காய் தான் கிடைக்கும். எங்களுக்கு வந்து ஒயிட் கலர் கத்திரிக்காய் வந்து இங்கே மோஸ்ட்டாக கிடைச்சதே கிடையாது. நான் எப்போவுமே வந்துட்டு ஒயிலட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு கத்திரிக்காய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி புளி குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் தான் இன்னமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து நேற்று முருங்கைக்காய் கிடைக்கல அப்படிங்கிறனால வந்து ஆட் பண்ணல. நீங்கள் முருங்கைக்காய் ஆட் பண்ணுங்கள், கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு புளிக்குழம்பு வைங்க. அப்புறம் வந்து தக்காளி தக்காளி வந்து இதில் மெயினாக என்னது அப்படின்னா ரொம்ப வந்து ஆட் பண்ணக்கூடாது. தக்காளி ஒரு தக்காளி அப்படி ஆட் பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம புளி குழம்புல புளியும் ஆட் பண்ணுறோம், தக்காளியும் புளிப்பு அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. இதுதான் மெயினானது இந்த இதில். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது வந்து ரொம்ப நைஸாக வதங்கணும் அப்படிலாம் நமக்கு தேவை கிடையாது. சும்மா இந்த ஆயிலில் வந்து அப்ளை ஆகிற மாதிரி வந்து ஓரளவுக்கு வதக்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து குக்கரில் வச்சு நம்ம திரும்ப வேக வைக்க தான் போகிறோம். கண்டிப்பாக தக்காளியாக வந்து நல்லா மசிஞ்சு வெந்துடும். அதனால் வந்து நல்லா வதங்கணும் அப்படிலாம் கண்டிப்பாக தேவையே இல்லை. இப்போ நல்லா இது பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பயிர் வந்து நம்ம அவிச்சு வச்சது வந்து நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து அதை ஆட் பண்ணியிருக்கேன். பயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஓவராக ரொம்ப கிண்டக்கூடாது. ஏன்னா அப்போ வந்து இந்த பயிரை வந்து ஆல்ரெடி நல்லா அவிஞ்சி அது வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம ரொம்ப கிண்டோம் அப்படின்னா பயிர் வந்து நல்லா உடையிற மாதிரி ஆயிரும். அதனால் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கிண்டக்கூடாது. சும்மா அதோட அந்த லைட்டாக அந்த ஆயில் அப்ளை ஆகிற மாதிரி மேலோட்டமாக அப்படி கிண்டி விட்டால் போதும். அதுக்கப்புறம் என்னது, புளிக்குழம்புக்கு மெயினானது என்னங்க, புளி தான். நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுருந்தேன். இப்போ அது நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. ஏன்டா இப்படி ஊற்றுறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த சைடு கையில் வந்து குழந்த இருக்குது, பாப்பா வந்து ஒரே அழகாக தூக்கணும் அப்படின்ட்டு அதனால தான் நான் வந்து இப்படி ஆட் பண்ணுறேன். பாருங்கள், உள்ள ஒரு புளி பீஸ் கூட விழுந்துருச்சு. சரி, அதனால ஒன்றும் இல்லை. நான் வந்து எப்போவுமே வந்து எந்த இதுக்கு புளி ஆட் பண்ணாலுமே அது வந்து ஒரு டூ டைம்ஸ்க்கு அப்புறம் அதை வந்து யூஸ் பண்ண மாட்டேன். நான் ரெண்டு தடவை வந்து அதை கரைச்சி ஊற்றுவேன், அதோட அவ்வளோதான். அப்புறம் வந்து மெயினான என்னென்னா தேங்காய். தேங்காய் வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றணும் அப்படின்ற தேவையே கிடையாது. கம்மியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சாஃப்டாக அரைக்கணும், அதுதான் மெயினானது. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ தே குழம்புக்கு தேவையான எல்லாமே போட்டுட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து குழம்பு மசாலா தூள் வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து தண்ணி வந்து நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி சொன்னது தான், எந்த ஒரு புளிக்குழம்பு வச்சாலுமே சீக்கிரமாக அது வந்து கட்டி ஆயிரும். அதே மாதிரி இந்த பயிர்த்து குழம்பு, இந்த மாதிரி மொச்சை பயிர் குழம்பு இதெல்லாம் வச்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னா கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பயிர் மட்டும்தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நம்ம குழம்பு எந்த இதுவுமே இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டே வந்து வாட்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குழம்புக்கு ஏற்ற மாதிரி வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகா மஞ்சத்தூள், அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா இவ்வளோ தான் இந்த குழம்புக்கு தேவையானது. இன்னும் வாட்ரு எது வேணுமா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா இது வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆயிரும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து லிட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு த்ரீ விசில் வச்சாலே போதும். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி பயிர் எல்லாமே நல்லா வெந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு மூணு விசில் வச்சா போதும். இப்போ நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறமாட்டி அடுப்பில் வந்து இறக்குனதும் அதில் வந்து கொத்தமல்லி இலை போட்டிருக்கேன். எந்த ஒரு குழம்பு வச்சாலுமே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் வந்து கொத்தமல்லி இலை போடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். Thank you.